SU75 checkmate ரஷ்யாவோட இரண்டாவது ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக உருவாகிட்டு இருக்கு. முதல் முறையா துபாயில் நடந்த ஒரு ஷோல எக்ஸிபிஷன்ல இது காண்பிக்கப்பட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளை இந்த இடத்துல கவனம் ஈர்க்க வச்ச ஒரு விஷயமா இருந்தது. ஆனா சமீபத்தில் வெளியான ஒரு புகைப்படம் UACல யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷனால வெளியிடப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த SU75 பத்தின புதிய சில ஸ்பெகுலேஷன்ஸ் இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா அதுல நிறைய அப்கிரேட்ஸை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் புரோட்டோடைப் உருவாகிடுச்சு, கூடிய சீக்கிரத்தில் இது ஃபிளைட் எடுத்துருன்னு அதை பத்தின செய்திகள் வந்தாலும் இந்த புகைப்படம் வெளியானதுல இருந்து இந்தியாவோட பொலிட்டிக்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு இம்பாக்டை இது கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நிறைய நபர்கள் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, SU57 நமக்கு வேணாம், SU75 நம்ம வாங்கினா போதும், அதோட காஸ்ட்ன்றது SU57 விட சரிபாதி அளவு தான். அப்படி இருக்கப்போ இதோட டெக்னாலஜியும் நம்ம கிட்ட ரஷ்யா ஷேர் பண்றதுக்கு தயாராக இருக்காங்க. IAF கூட சமீபத்தில் ரஷ்யா கூட நாங்கள் ஃபியூச்சர் பிளான்ஸ்ல சேர்ந்து வேலை செய்ய தயாராக இருக்கின்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா மூணு முக்கியமான விஷயங்களை இதில் பேச போகிறோம். ஒன்று, SU75 அப்படின்னா என்ன? இரண்டாவது, மேஜராக இதில் சேஞ்சஸ் பண்ணி ப்ரோட்டோடைப் ரெடி ஆகிட்டதா சொல்லியிருக்காங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? மூணாவது, SU75 உண்மையிலேயே இந்திய விமானப்படைக்கு தேவையா? இந்த தேவை எதுக்காக? SU75 ஒத்த ஒரு ரேடார் கிராஸ் செக்ஷன் தேஜாஸ் மார்க் 2லையும் வரப்போறதா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கப்ப எதுக்கு நமக்கு SU75 இல்லை தேஜாஸே போதுமா? இது எல்லாத்த பத்தின செய்திகளும் இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் RK Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த வீடியோவில் நம்ம தேஜாஸையும் கடைசி ஸ்டேஜஸில் தேஜாஸையும் SU75 compare பண்ண போகிறோம். ஒரு 5th generation fighter ஜெட்டை நீ எப்படிடா 4.5 ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டோட கம்பேர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரோடக்ஷனை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி எனது வந்திருக்கும். இல்லை அதை எதுக்காக பண்ணுறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில காரணங்கள் என்னன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கடைசியில் உங்களுக்கே புரியும். முதல்ல SU75னா என்ன? SU75 Russia இது வரைக்கும் உருவாக்கியிருக்காங்களா இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, புரோட்டோடைப்ன்றதை இன்னும் உருவானதா செய்திகள் இல்லை. SU75ன்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் ரஷ்யாவோட TACன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு கீழே முதல்ல அதோட ப்ரோட்டோடைப் உருவாக்கணும், அது ஒரு ப்ராஜெக்டாக இந்த இடத்துல கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதில் வேலைகளை தொடங்குறாங்க. 2013ல இருந்து இதுக்கான பணிகள் பெருசாக நடைபெற்றாலும் 2021 முதல் முறையாக இப்படி ஒரு மாடலை ரஷ்யா ரிலீஸ் பண்றாங்க. துபாயில் நடந்த ஒரு எக்ஸிபிஷன்ல SU75 checkmate, நாட்டோவுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய செக்மேட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டேக்லைனுக்கு கீழே இந்த ஒரு விமானத்தை ரஷ்யா அறிமுகப்படுத்தினாங்க. 2021 முடிஞ்சு ஆல்மோஸ்ட் 4 வருஷம் ஆயிடுச்சு. 2025 நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த விமானத்தோட புரோட்டோடைப் உருவாயிடுச்சான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை பத்தி ப்ராப்பரான எந்த ஒரு செய்திகளும் ரஷ்யா கிட்ட இருந்து இல்லை. இது வரைக்கும் பார்த்தோன்னா சில டம்மிஸ், சில எக்ஸிபிஷன்ல வைக்கக்கூடிய அந்த எக்ஸிபிஷன் மாடல்ஸ் இதை தான் ரஷ்யா வெளியில காமிச்சிருக்காங்களே தவிர இதை பத்தின அஃபிஷியல் ஸ்டேட்டஸ்ன்றது சுகோய் நிறுவனத்துக்கிட்ட இருந்தோ இந்த யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் சொல்லக்கூடிய UAC கிட்ட இருந்தோ இன்னமும் வெளியில சரி வர தெரியல. ஆனா இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய விதமா இப்போ ரீசன்ட் டைம்ல இதே யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷனால ரிலீஸ் பண்ணப்பட்ட ஒரு இமேஜ் ஆனது வெளியில ரொம்ப வைரலாக மாறிட்டு இருக்கு. அப்போ SU75 இன்னும் ப்ரோட்டோடைப்புக்கு உருவாகலன்னு சொல்றேன். அப்போ இந்த இமேஜ் இந்த அளவுக்கு வைரல் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, SU57ஓட பின் பக்கமா SU57க்கு பேக் சைடில் அது நிற்கிற மாதிரி ஒரு இமேஜை வெளியிட்டு இருந்தாங்க. முன்னாடி காமிச்ச ப்ரோட்டோடைப்புக்கும் இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய இமேஜுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆக்சுவலாக ஃபோட்டோவில் பார்த்தனாலே முதல்ல அவங்க 2021 காமிச்ச மாடலுக்கு இப்போ இருக்கக்கூடிய சில வித்தியாசங்களும் இந்த இடத்துல மாறி இருக்கிறது தெரியுது. முதல் விஷயம் என்னன்னா, இந்த SU75ஓட அந்த டெய்ல் டிசைனை இந்த ஹாரிசான்டல் ஸ்டெபிளைசர்ஸ்லேருந்து டேரெக்டாக இருக்கக்கூடியதுலேருந்து கொஞ்சம் பெண்ட் பண்ண மாதிரி தெரியுது. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சைட் பை சைட் கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோட கம்ப்ளீட் டிசைன் ஆனது இந்த ஸ்டெபிளைசர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்க்ளைன் ஆன மாதிரி இருக்கு. ஒருவேளை சைடு ஆங்கிள் இருந்து பார்க்கறதுனால இப்படி என்ன தெரியுதான்ன்றது தெரியல. நீங்க பழைய புகைப்படங்களை எடுத்து இது கூட கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா கண்டிப்பா ஒரு மேஜரான வித்தியாசம்ன்றது தெரியுது. இரண்டாவது இருக்கக்கூடியது இந்த விமானத்தோட ரடர் அண்ட் எலவேட்டர்ன்றது முன்னாடி இருந்த புகைப்படங்களை விட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ, பை விஷுவலாக பார்க்குறப்போ கொஞ்சம் அதோட சைஸ்ல கொஞ்சம் மாறுதல்கள், கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி அந்த வித்தியாசம்ன்றதும் தெரியுது. ஆக்சுவலாக முதல்ல காமிக்கப்பட்ட அந்த ப்ரோட்டோடைப்புக்கும், அதாவது அந்த எக்ஸிபிஷன் ப்ரோட்டோடைப்புக்கும் இப்போ இருக்கக்கூடிய விமானத்தோட அந்த ஒரு இமேஜுக்கும் பார்க்குறப்போ விஷுவலி 2-3 சேஞ்சஸ்ன்றது தெரியுது. இப்போ இது என்ன மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்குன்னா, அந்த விமானத்தை அந்த இடத்துல அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிடல. ஒரு விமானத்தை வந்து நீங்க ரன்வேல இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல ஜஸ்ட் ஒரு ப்ரோட்டோடைப் நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னா அதை கிரவுண்ட் ஹோல்டர்ஸை போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க. அது எங்கேயும் நகரக்கூடாது, இல்லை அது வந்து டம்மி ஹோல்டர்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த விமானத்தை எங்கேயும் மூவ் பண்ண விடாம. ஆனால் இந்த இமேஜ்ல அந்த மாதிரி எந்த ஒரு சப்ஸ்டன்ஸும் கிடையாது. ஸோ இது இப்போ என்ன மாதிரி ஒரு டவுட் இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருக்குன்னா, மேபி இது அப்கிரேடட் SU75ஓட ஒரு ப்ரோட்டோடைப்பாக இருக்கலாம். ஒரு ப்ரோட்டோடைப்பை நீங்கள் உருவாக்கி முடிச்சிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை இண்டக்ஷன் பண்ணுவாங்க. இண்டக்ஷன்னா ட்ரையல்ஸ்க்காக உள்ள கொண்டு வருவாங்க. அது ட்ரையல்ஸ் எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டா தான் அதுக்கப்புறம் அது விமானப்படையில சேர்த்து அதை சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இடத்துல ப்ரீ ட்ரையல்ஸ்க்காக ஒரு கம்ப்ளீட்டான ப்ரோட்டோடைப்பை ரஷ்யா உருவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நிறைய அனலிஸ்ட் இந்த ஒரு இமேஜ் வந்ததுக்கு அப்புறமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே, அதோட ப்ரோட்டோடைப் உருவாகுது உருவாகல அது ரெண்டாவது பட்சம். இப்போ அந்த முக்கியமான ஒரு விஷயம் SU75 பத்தி பார்த்தாச்சு, இப்போ வந்திருக்கக்கூடிய இமேஜை பத்தி பார்த்தாச்சு, அதில் இருக்கக்கூடிய சில விசிபிள் சேஞ்சஸை பத்தியும் பார்த்தாச்சு. தேஜாஸுக்கும் இந்த SU75க்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா SU57 நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாலும் கீழே வந்து SU57 வேண்டாம், SU75 வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மளால சில கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. இந்த ஒரு இமேஜ் வந்ததுக்கு அப்புறமா இந்தியன் டிஃபென்ஸ் சர்க்கிள்குள்ள இதை பத்தி நிறைய பேர் SU75ஓட இன்டெகிரேஷனை பத்தி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன் பர்சனா எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, SU75ஓட தேஜாஸ் Mark 2 வருதுல்ல, அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணனா இதை விட பெட்டரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ஒரு விமானத்தை நம்மளால உருவாக்க முடியும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்றதுக்கு காரணம் ஜஸ்ட் இந்த 5th generation மட்டும் கிடையாது. என்னதான் இந்த SU75ஓட அந்த ஒரு டேக் 5th ஜெனரேஷனுக்கு கீழே வந்தாலும் தேஜாஸ் Mark 2வும் இதுவும் ஆல்மோஸ்ட் சிமிலியராக தான் இருக்கு. நீங்க அந்த 5th gen ஒரு விஷயத்தை தள்ளி வச்சிருங்க. இப்போ ரெண்டு விமானத்தை நான் கம்பேரிசன் நான் சொல்றேன்.
SU75, Tejas Mark 2 இது ரெண்டுத்தோட பேலோட் கெப்பாசிட்டியும் ஆல்மோஸ்ட் 6லேருந்து 8 டன்களுக்குள்ள தான். மினிமம் 6 டன்னுலேருந்து மேக்ஸிமம் 8 டன் வரைக்கும் பேலோட்ஸை இதனால் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், இது இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல இந்த பேலோட எடுத்துகிட்டு போகும். இந்த இடத்துல தேஜஸ் மார்க் 2ன்றது எக்ஸ்டர்னல் வெப்பன்ஸ் பேல, அதில் இருக்கக்கூடிய அந்த வெப்பன்ஸ் பைலான்ல இந்த வெப்பன்ஸை கேரி பண்ணிட்டு போகும். இந்த விமானத்தை டெஃபினட்டாக பிரித்து காமிக்கிறது இந்த 5th generation தான். ஆனால் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக கிளைம் பண்ணக்கூடிய இந்த SU75ஓட RCS radar cross செக்ஷன்ன்றது கம்ப்ளீட்டா ஃபார்வர்ட் ஆங்கிள் சொல்லியிருக்காங்க. அதாவது 0.1ல இருந்து 0.275 வரைக்கும் இதோட RCSன்றது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ இதோட சைட்வர்ட் ரேடார்ன்றது இதை விட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, RCS increase ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பின்புறத்துல இருந்து இதோட RCS பார்க்குறப்போ 0.25ல இருந்து 0.5 வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸா இருக்கு. இது SU75க்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தோன்னா தேஜஸ் மார்க் 2க்கு இவங்க கிளைம் பண்ணி இருக்கக்கூடிய ரேடார் கிராஸ் செக்ஷன், அதாவது அட்வான்ஸ்டு ரேடார் அப்சர்ப்ஷன் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு பார்த்தோன்னா 0.1ல இருந்து 0.3க்குள்ள இருக்கும். கம்ப்ளீட்டா இதோட சரௌண்டிங்ல பார்த்தீங்கன்னா 0.2ல இருந்து 0.6 ஆர் 0.7க்குள்ள இருக்கும். ஓவரால் பார்த்தோன்னா 0.1ல இருந்து 0.7க்குள்ள நீங்க எப்படி வெப்பன்ஸ் லோட் பண்ணாலும் மினிமம் 0.1 மேக்ஸிமம் 0.7க்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது SU57ஓட மேக்ஸிமம் ரேடார் கிராஸ் செக்ஷனாக இருக்கக்கூடிய 0.1ல இருந்து 0.9, அதாவது மேக்ஸிமம் 1 தான், அந்த 1 விட கம்மி தான். அப்படி இருக்கப்போ இந்த அளவுக்கு technologically advanced 5th generation fighter ஜெட்டை கிளைம் பண்ணக்கூடிய SU57 நம்ம வாங்கணும்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல நமக்கு பெரிய லேக் ஆனது ஏற்படும். இந்த இன்ஜினோட த்ரஸ்ட் அதில் வந்து AL சீரியஸ்ல இருக்கக்கூடிய F4 இன்ஜின்ஸை யூஸ் பண்ண போறதா சொல்லிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் F414 இன்ஜின்ஸை யூஸ் பண்ண போறோம். அப்படி இருக்கப்போ ஆல்மோஸ்ட் இது ரெண்டுத்தோட த்ரஸ்ட்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன இதுல இருக்கக்கூடிய மேஜரான ஒரு வித்தியாசம் என்னன்னா, அதை இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல வெப்பன் கேரி பண்ணிட்டு போகும். இந்த விமானம் தேஜஸ் மார்க் 2ன்றது எக்ஸ்டர்னலி கேரி பண்ணிட்டு போக போகுது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ ரெண்டுத்தோட ரேடார் கிராஸ் செக்ஷனுக்கு பெருசா ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆனா இது நம்ம உள்நாட்டில் தயாரிக்கிறோன்றப்போ ஒரு வருஷத்துல நம்ம டபுள் டிஜிட்ல விமானங்களை ப்ரொடியூஸ் பண்ணலாம். ரஷ்யா இன்னமும் அந்த பக்கம் அவங்களோட நாட்டிலே ஒரு விமானத்தை கூட இண்டக்ட் பண்ணல. ஸோ SU75 Tejas Mark 2 ஒரு கம்பேரிசன் வந்துன்னா கண்ணை மூடிட்டு தேஜாஸை மார்க் 2 வேரியன்ட்லாம் நம்ம கிரியேட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸ்டெல்த்னு ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் தான் இந்த இடத்துல உங்களுக்கு வரும். அந்த ஸ்டெல்த்தையும் நீங்க பாத்தீங்கன்னா இதோட கிராஸ் செக்ஷனும் இதோட கிராஸ் செக்ஷனும் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுதுன்றப்போ SU75 விட்டுட்டு தேஜாஸ் மார்க் 2ல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணனா நமக்கு இதை விட பெட்டர் ரிசல்ட்ஸ்ன்றது இந்த இடத்துல கிடைக்கும். அப்போ அந்த என்ன அந்த விமானம் வந்து ரொம்ப இதுவா, அந்த விமானத்தை வந்து நீ எப்படி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கேட்டகரியானது இருக்கு. இந்த ஸ்டெல்த்தை மட்டுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு வைங்க, தேஜஸ் தான் இந்த இடத்துல சுப்பீரியர். ஆனால் மேண்ட் அன்மேண்ட் டீமிங்னு இருக்கு, MUMTன்னு சொல்லுவாங்க. இதுல S-70 ஹோக்டானிக் போன்ற விமானங்களை ரஷ்யா ஏற்கனவே SU57 கூட இணைச்சிட்டாங்க. ஸோ SU75 உள்ள வருதுன்னா அதோட சோர்ஸ் கூட ஆக்சஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வார்ஃபேரா இருக்கக்கூடிய ஸ்வாம் ட்ரோன் அட்டாக், இந்த மாதிரி மேண்ட் அன்மேண்ட் டீமிங்கில் இந்த SU75 விமானங்கள் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வேலை செய்யும். ஆனால் நம்ம இது எல்லாத்துலேயுமே ஆரம்ப நிலையில தான் இருக்குன்றப்போ அந்த ஒரு கேட்டகரியில் மட்டும் இந்த தேஜாஸ் மார்க் 2 வகை விமானங்கள் கொஞ்சம் இதை விட பின்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஓவரால் காஸ்ட், ப்ரொடக்ஷன் ரிலையபிலிட்டி இதெல்லாம் செக் பண்ணோம்னா இந்த SU75 விட தேஜாஸ் மார்க் 2 எனக்கு தெரிஞ்ச பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எது பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்? இல்லை நமக்கு, ஏன்னா ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த ஸ்டெல்த்ன்ற ஒரு கேட்டகரி அது 5th ஜென்ரேஷனில் வருது, இது 4.5 ஜென்ரேஷனில் வருது. இது மட்டும் தான் வித்தியாசமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.